அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளி மாதா பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கணும் கண்டிப்பாக. இந்த வீடியோ எதுக்கு திடீர்னு இந்த வீடியோ கொடுத்துருக்கேன்னா, நிறைய பேர் வந்து ஏம்மா ஃபோன் எடுக்கலை, என்னம்மா காரணம், ஃபோன் எடுக்காததுக்கு என்ன பிரச்சனை, ஏம்மா என்னன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்ஸ் கேட்டிருக்கீங்க. இப்போ எனக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தான் இருக்கேன். கோயில் வேலை நடந்துட்டுருக்கு, கும்பாபிஷேக வேலை. ஃபோன் வந்து நீங்கள் நம்பர் மாற்றி போட்டிருக்காங்க. யூடியூப் சேனலில் வந்து நம்மளுடைய புக்கிங் நம்பர் கொடுக்காம வேற ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர்னால தான் நீங்கள் வந்து அந்த நம்பருக்கு போட்டுட்டு, ஜிபே பண்ணுற நம்பருக்கு போட்டுட்டு, பேங்க் டீட்டெயில்ஸ் நம்பருக்கு போட்டுட்டு அம்மா ஃபோன் எடுக்கல, அம்மா என்கிட்ட பேசலன்னு சொல்லி நீங்கள் வருத்தப்படுறீங்க. ஸோ அதனால் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்னா, என்னுடைய நம்பரை நான் தெரியப்படுத்துகிறேன், கேட்டுக்குங்க. என்னுடைய நம்பர் எதுனா தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி ஏழு இருபத்தெட்டு எழுபத்தி நாலு கோயில் நம்பர். தொண்ணூற்றி ஏழு எண்பத்தி ஆறு தொண்ணூத்தஞ்சு எழுபத்தெட்டு எழுபத்தி நாலு என்னுடைய புக்கிங் நம்பர். கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பருக்கு போட்டு புக்கிங் பண்ணிக்கிங்க. என்னை பார்க்க வரவங்க ஃபோன் எடுக்கல, நான் புக்கிங் போடல, அம்மா ஃபோன் எடுக்கல, கோயில் நடக்குதா இல்லையான்னு தெரிய தெரியல, என்ன நடக்குதுன்னே புரியல அப்படின்னு சில பேர் கண் குழப்பத்தில் இருக்கீங்க. கோயிலெலாம் நடந்துட்டு தான் இருக்குது, அருள்வாக்கெலாம் நடந்துட்டு தான் இருக்குது, ஒன்றும் பயம் இல்லை. கண்டிப்பாக நீங்கள் வரலாம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிட்டு புக்கிங் பண்ணிட்டு வாங்க. இந்த ரெண்டு நம்பருமே புக்கிங் பண்ணுறவர்கிட்ட தான் இருக்கார். கண்டிப்பாக நீங்கள் அந்த சொல்லி அவங்க ஃபோன் நம்பர் கொடுத்து எழுதிக்கிங்க. அதே மாதிரி என்கிட்ட பேசணும், உங்கள் நம்பர் கொடுத்து எழுதிக்கிங்க. அவங்க நான் போனோடனே கொடுப்பாங்க கோயிலேருந்து. அதுக்கு மேலே நான் உங்களுக்கு ஃபோன் பண்ணுவேன். அதை முதல்ல கருத்துக்கு வச்சுக்கோங்க. ஏன் அம்மா பேசலன்னு சொல்லி வருத்தப்படாதீங்க. கோயிலில் வாக்கு இருக்கா இல்லையான்னு சொல்லி குழப்பத்துக்கு ஆளாகாதீங்க. கண்டிப்பாக எல்லாரும் தெளிவாகணும், நானும் தெளிவாகணும். ஒரே காரியத்தை இந்த நம்பரை நான் இப்போ வெளியிடுறேன். இந்த ரெண்டுமே என்னோட புக்கிங் நம்பர். தயவுசெய்து ஜிபே நம்பருக்கு யாரும் கூப்பிட வேணாம். ட்ரிபிள் நைன் அப்படின்னு வரது என்னோட ஜிபே நம்பர். அது வந்து ஃபோன் கால் எடுக்க முடியாது. அதை வந்து அறக்கட்டளைக்கு அந்த நம்பர் கொடுத்துருக்காங்க. அது வந்து என்னால் எதுவும் பண்ண முடியாது. ஸோ இந்த நம்பர் வந்து கண்டிப்பாக நீங்கள் புக்கிங் போகிறவங்ககிட்ட கொஞ்சம் பேசுங்க. பேசி நம்பர் எடுத்து வச்சு எழுதி சொல்லுங்கள். எழுதி கொடுத்தா நான் சாயந்தரம் கோயிலேருந்து போய் க நைட்டு நான் பார்ப்பேன். யார் யார் என்கிட்ட பேசணும்னு நினைக்கிறாங்களோ அவங்ககிட்ட இந்த நம்பரை நான் உங்களுக்கு நான் ட்ரை பண்ணி அதே நம்பர்லேருந்து கூப்பிடுவேன். மிக்க நன்றி. கண்டிப்பாக எல்லாரும் நல்லா இருப்போம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மிக்க நன்றி. அனைவருக்கும் வணக்கம். உங்கள் சேலம் மதுரகாளி அம்மா.